நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். இந்திய நன்னாளில், இந்த பொன்னாளில் எல்லோரும் நன்றாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நாம் செவ்வாயின் பனிரெண்டு பாவகாரங்களை பார்க்கவிருக்கின்றோம். இந்த செவ்வாயின் பன்னிரெண்டு பாவகாரங்கள் மற்றும் எல்லா கிரகங்களின் பாவகாரங்களும் அந்த பாவங்கள் லக்னத்திற்கு பன்னிரெண்டு பாவத்தில் எந்த பாவமாக வருகின்றதோ, பாவ புத்திநாதனாக இருக்கின்றதோ அதற்கு தகுந்தபடி செயல்படும். அதே போன்று அந்த பாவ புத்திநாதன் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் எதுவோ அதற்கு தகுந்தபடி குணாதிசயங்கள் மாறும். இது அவர்களின் விதி குடிப்பினை. அவர்கள் பிறக்கும்போது செவ்வாய் எந்த புத்திநாதனாக இருக்கின்றார், எந்தெந்த பாவங்களுக்கு அவர் தன்னுடைய ஆற்றலை வழங்குகின்றார், அந்த நட்சத்திரம் அதற்கு என்ன சம்பவம் செயல்படுத்தப் போகிறது, உபநட்சத்திரம் அதற்கு சாதகமாக பாதகமாக செயல்படும். இதை ஜோதிடரிடம் நாம் காண்பித்து கேட்டால் தெரியும். பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் இந்த பன்னிரெண்டு பாவகாரங்களை குருநாதர் அவர்கள் பிரித்து காட்டியுள்ளார். இதை இப்போது பார்ப்போம் நண்பர்களே. ஒன்றாம் பாவம் துணிந்த செயல், கோபகுணம், பிறரை மதியாமை, சுயநலம், உடலில் வெப்பம் அதிகமாக இருத்தல், முரட்டுத்தனமான தோற்றம், பிடிவாதம், முன்கோபம், பிறர் சொல் கேளாமை, ஆணவம், கர்வம், தற்புகழ்ச்சி, ஒழுக்கமின்மை, வெறித்தனம். இவ்வாறு லக்ன புத்திநாதனாக செவ்வாய் அமைந்தால் இவை இந்த குணங்கள் இருக்கும். அதே போன்று லக்ன புத்திநாதன் இரண்டாம் ஒரு லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்தில் புத்திநாதனாக அமைந்தால் ஊதாரித்தனம், பொய் பேசுதல், நாணயமின்மை, பவள ஆபரணங்கள், செம்பு உலோகங்கள், முரட்டுத்தனமான வாக்கு, தைரியமான பேச்சாற்றல், துன்புறுத்தி பேசுதல், அவச்சொற்கள், அநாகரிகமான பேச்சு, பிறர் பொருளை அபகரித்து கடும் சொற்கள் பேசுவார்கள் நண்பர்களே. இப்படி அவர்கள் லக்னத்திற்கு இரண்டாம் பாவ புத்திநாதனாக அமைந்தால் அவர் அவருடைய இயல்பான குணங்கள் இவ்வாறு இருக்கும். இதில் வரும் குணங்கள் அனைத்தும் பொதுவானவை. இவை அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்தை பொறுத்து மாறும் நண்பர்களே. தைரியம், தன்னம்பிக்கை, ஊக்கமாக செயல்படுதல், பொய்யான தகவல் செய்தி, போலித்தனமான ஆவணங்கள், மனோபலம், முரட்டுத்தனமான அறிவு, தேவையற்ற பேச்சு வார்த்தைகள், முறையற்ற ஒப்பந்தங்கள். மூன்றாம் பாவம் உங்களுக்கு இது போன்ற அமைப்புகளை தரும். லக்னத்திலிருந்து நாலாம் பாவத்திற்கு செவ்வாய் புத்திநாதனாக அமைந்தால் முரட்டுத்தனமான கல்வி, வீடு, நிலம், வாகனங்களில் விருப்பம், நில சுவாந்தராக இருப்பது, விவசாய பண்ணைகள் வைத்திருப்பது, ஆடு மாடு கோழி பண்ணைகள் வைத்திருப்பது, ரசாயன உர இயந்திரங்கள் வைத்திருப்பது, பெரிய தொழிற்சாலைகள் வைத்திருப்பார்கள் நண்பர்களே. அதே செவ்வாய் லக்னத்திற்கு உங்கள் லக்னத்திலிருந்து ஐந்தாம் பாவத்திற்கு புத்திநாதன் அமைந்தால் முரட்டுத்தனமான காதல் உறவுகள், காம இச்சை அதிகம் உள்ள குழந்தைகள், ஆபாசமான நடிப்பு, பாட்டு, செயல்கள், நாத்திக தன்மை, ஓவியர், சிற்ப வேலை, வர்ண கலைஞர், கேபரே டான்சர், கரகாட்டம், குத்து சண்டை, இது போன்ற ஐந்தாம் பாவ செயல்கள் உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். இந்த லக்னத்திற்கு ஆறாம் பாவ புத்திநாதனாக செவ்வாய் அமையும் போது தசைப்பகுதிகள் பாதிப்பு, உஷ்ண சம்பந்தமான நோய்கள், தொழிற்சாலைகளில் வேலை, வைத்தியம், கடின வேலையாட்கள், சமையல்காரர்கள், தையல்காரர்கள், உணவுப் பொருள், மருந்து தயாரிப்பவர், இப்படி அவர்களுக்கு வேலை அமையும் நண்பர்களே. அதே இது லக்ன புத்திநாதன் ஏழாம் பாவ புத்திநாதன் அமைந்தால் ஒழுங்கீனமான மனைவி, பார்ட்னர், முறுக்கு குணமுடைய மனைவி, பொய் பேசும் வாடிக்கையாளர்கள், நாட்டு மக்களை அச்சுறுத்துவோர், மூர்க்க குணமுடைய வங்கி அதிகாரிகள், இரண்டாவது குழந்தை, கட்டாயத்தின் பேரில் பிறர் உதவி நாடுபவர்கள், இது போன்ற ஏழாம் பாவத்திற்கு செவ்வாய் புத்திநாதனாக வரும்போது அது செயல்படும் நண்பர்களே. லக்ன புத்திநாதன் எட்டாம் பாவத்திற்கு புத்திநாதனாக அமையும் போது அடிதடி சண்டை, கலகம், போராட்டம், தீவிரவாதம், முற்றுகையிடுதல், பொய்யான குற்றச்சாட்டுகள், போலீஸ், இராணுவ நடவடிக்கைகள், சகோதரர்கள் தொல்லை, ஆயுதம், வெடித்தாக்குதல், கோர விபத்துகள், கற்பழித்தல், கொலை செய்தல், கொள்ளையடித்தல், பிறர் பொருளை தானதாக்குதல், மோசடி செய்தல், ஏமாற்றுதல், தற்கொலைப்படை, இவை அனைத்தும் லக்னத்திற்கு எட்டாம் பாவத்திற்கு செவ்வாய் புத்திநாதனாக அமைந்தால் இருப்பார்கள் நண்பர்களே. அதே போன்று லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் லக்ன புத்திநாதனாக செவ்வாய் அமைந்தால் விவசாய கல்வி, பூமி ஆராய்ச்சி, இயந்திர கல்வி, வரலாற்று பாடங்கள், புதைப்பொருள் ஆய்வாளர், அரசியல்வாதி, அரசியல் தலைவர், தலைமை ஆசிரியர், டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர், பாரம்பரிய நில சுவாந்தார், கிரிமினல் சட்டத்துறைகளில் நீதிபதியாகவும் இருப்பார்கள் நண்பர்களே. இதே போன்று லக்ன புத்திநாதன் பத்தாம் பாவத்திற்கு புத்திநாதனாக அமைந்தால் உங்கள் லக்னத்திற்கு தொழிற்சாலைகள், நெருப்பு சம்பந்தமான பணிகள், வீடு நிலம் சம்பந்தமான துறைகள், போலீஸ், இராணுவம், நிர்வாக அதிகாரிகள், அரசு ஆவண பொறுப்பாளர்கள், பொறுப்புமிக்க பதவிகள் அமையும் நண்பர்களே. செவ்வாய் என்பது உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறையில் அதிகமான ஈடுபாடுகளை கொடுக்கும் நண்பர்களே. உண்மையற்ற நண்பர்கள், மருமகன் மருமகள், எதிலும் போராடி வெற்றி காணுதல், வெறித்தனமான பேராசைதான், நினைத்ததை விரும்புவதை போராடி பெறுதல். இதுபோன்று உங்கள் லக்னத்திற்கு பதினோராம் பாவ புத்திநாதனாக செவ்வாய் அமைந்தால் இந்த சிந்தனைகள் இருக்கும் நண்பர்களே. பன்னிரெண்டாம் பாவத்திற்கு செவ்வாய் லக்ன புத்திநாதனாக அமைந்தால் தகாத செய்கைகள், கலப்படம், பதுக்கி வைத்தல், மறைமுக நடவடிக்கைகள், ஆப்ரேஷன் தியேட்டரில் வேலை, விபச்சார விடுதிகள், உல்லாச விடுதிகள் வேலை, புலனாய்வுத்துறை, கள்ளக்கடத்தல், இது போன்ற அமைப்புகள் அமையும் நண்பர்களே. இந்த ஒவ்வொரு செவ்வாயின் காரகங்களும் உங்களுக்கு செவ்வாய் ஒரு கா ஒரு லக்னத்தில் உள்ள பனிரெண்டு பாவங்களில் ஒரு பாவத்தில் பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கிறது. மொத்தம் நூற்றி நாற்பத்தி நாலு பாவ அமைப்புகள் உள்ளது நண்பர்களே. இந்த பன்னிரெண்டு என்று பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு பாவங்களில் செவ்வாய் அமைந்த பாவம் பன்னிரெண்டு பாவங்களாக பிரிக்கும்போது அதில் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் உங்களுக்கு என்ன சொல்கிறது, சாதகமா பாதகமா, அதை நடத்தி கொடுக்குமா என்பதையெல்லாம் ஒவ்வொரு புத்திநாதர்களும் அவர்கள் தேவையானவற்றை தன்னுடைய நட்சத்திரம் செயல்படுத்தும், உபநட்சத்திரம் அதற்கு சாதகம் பாதகம் என்ப நிலையை காட்டும் நண்பர்களே. இவ்வாறு இருப்பதால் அவரவர்கள் பிறந்த நேரப்படி, அவரவர்கள் முன்னை முன்வினையில் செய்த கர்மாப்படி அவரவர்களுக்கு பன்னிரெண்டு பாவங்கள் அமையும். அந்த பன்னிரெண்டு பாவங்களில் அமையும் போது அதிலுள்ள நன்மை தீமைகள் அவரவர்கள் தகுந்தாற்போல் அமையும் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. இன்று செவ்வாயின் பன்னிரெண்டு பாவகாரங்கள் பார்த்தோம் நண்பர்களே. தயவுசெய்து எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் செய்தால் எனக்கு உத்வேகமும் தைரியமும் ஆர்வமும் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். எல்லோரும் நன்றாக இருப்போம். நன்றி என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு.